உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மூன்று அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய யோகங்கள். அது என்ன மூன்று அதிர்ஷ்டம்? மூன்று யோகங்கள் தரக்கூடிய ஒரு மாற்றம். முதல் விஷயமாக நண்பர்களே, இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் 10ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். அது அப்புறம் வருவோம். அது சொன்னா மனசு ஹர்ட் ஆயிருவீங்க நீங்க, அதனால அது லாஸ்ட் சாப்டரா வச்சுக்கலாம். இந்த குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அது அங்கிருந்து போகலாம். இந்த உச்சம் பெற்ற குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கும் இந்த குரு பகவானால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க போகிறது. பணவரவு என்னைக்குமே பணம்னு ஒரு விஷயம் எல்லாரும் சொல்லுவாங்க. நான் தம்பிகிட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன், ப்ராஜெக்ட் A B C D E எஃப்லாம் விட்டுருங்க. ஒரு மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமான வைட்டமின் எது தெரியுமா? Project M, M for money. இந்த மணின்னு ஒரு விஷயம் இருந்தால் தைரியம் தன்னால் வந்துடும். ஹாஸ்பிட்டல் போய் படுத்திருந்தா கூட டாக்டர் கூட காசு தான் கேட்பாங்க. ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தா கூட டாக்டர் வாத்தியார் கூட காசு தான் கேட்பாங்க. எல்லாருக்கும் இந்த பணம், இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் ப்ராஜெக்ட் எம். அந்த எம்ங்கிறத எம் ஃபார் மணி அண்டு குரு பகவான் உங்களை ரெண்டாம் இடத்தை பார்த்து அந்த மணியை தருகிறார், தனவரவை தருகிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், ரெண்டாம் இடம் என்பது வாக்கு, இதெல்லாம் ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உண்டாகிறது.
மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம். படிப்புல சிறந்து விளங்குறீங்க. இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய பணவரவு அதிகமாகிவிட்டது. குடும்ப பிரிந்திருந்த குடும்ப உறவுகள் ஒன்றா சேர்றீங்க. எத்தனை நல்ல விஷயம் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால். அடுத்ததாக இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடகர்கள், பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, துலாம் ராசிக்காரர்கள், அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு நேரம் இந்த குரு பகவான் ரெண்டை பார்க்கும் பொழுது. எனக்கு வேலையே கிடைக்கல குருஜி, பண வரவு எப்படின்னே தெரியல, நான் கொடுத்த காசெல்லாம் எங்கெங்கேயோ லாக் ஆகி மாட்டிக்கிட்டு இருக்கு, நான் வாழ்க்கையை வாழ முடியுமானே தெரியலன்னு பயப்படுறவங்களுக்கெல்லாம் கவலையப்படாதீங்க. குரு பகவான் அருளால் போன காசெல்லாம் திரும்ப வந்துடும். அடுத்து இந்த குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இது எல்லாத்தையும் இந்த குரு பார்த்துடுறார். அப்போ உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை குரு பகவான் பார்க்கும் பொழுது ப்ரமோஷன் கன்ஃபார்மாக வந்துடும். ப்ரமோஷன்ஸ் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அடைய வேண்டிய அடுத்த படிநிலை என்பது உங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது. Promotion orders. நான்காம் இடம் என்பதுக்கு வீடு, வண்டி, வாகனம், காரு. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். குரு அந்த ரெண்டாம் இடத்தை நான்காம் இடத்தை பார்க்கும்போது கார் வாங்குற யோகம் வருகிறது. நிறைய பேருக்கு ஆசையே என்னன்னா கார் வாங்கணும், கார் வாங்கணும், வண்டியில் எங்கள் அம்மா உட்கார வச்சு ஃபஸ்ட்டு சீட்டில் உட்கார வச்சு கூட்டு போகணும் சார், எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார். இதெல்லாம் எளிய மக்களுடைய இயல்பான ஆசை. இதெல்லாம் பூர்த்தி ஆகும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது, நான்கு குரு பார்க்கும்போது. நாலாம் இடத்துல கெட்ட பேர் சரி போகும். துலாம் ராசிக்காரர்களை ஆஃபீஸ்லேயே கேட்டிருப்பாங்க, நீ அந்த சம்பவத்துக்கு உடந்தையா இருந்திருப்ப, ஒரு ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தா அதுக்கு நீ காரணமாக இருந்திருப்ப போன்ற பழிச்சொல்லாம் உங்க மேலே வந்திருக்கும். நம்ம கம்பெனிலே வேலை செஞ்சுட்டு நீ காம்படேட்டர்கள்லாம் நீ பேசிட்டு இருக்க, ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த அந்த பேர், கெட்ட பேர் உங்களுக்கு மாறிவிடும். குடும்ப உறவுகளில் கூட உங்கள் மனைவி உங்க மேலே சந்தேகப்பட்டிருப்பாங்க. என்ன நீ நைட் ஆனால் எப்போ பார்த்தாலும் ஃபோன் ஆன்லைன்லேயே இருக்கு, நீ யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு தெரில, அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அவங்களே சரி ஓகே நீங்கள் ஒரு குட் பை தான் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் உங்களை நம்ப துவங்குவார்கள். இந்த நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நற்பெயர், கீர்த்தி, கற்பு இதெல்லாம். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் இடம் என்பது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம். ஆறாம் இடத்திலே குரு சனி பகவான் இருந்தார். இவர் 4 5 குடையவர். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அவர் வக்கரம் பெற்றிருந்தார். வக்கரம் பெற்ற சனியை இந்த குரு பகவான் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த வக்கரம் சனி ஒரு மங்களச்சனியாக மாறுகிறார். மங்களச்சனியாக மாறினதுனால என்னாகும்? வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகமாகிறது. அதே நேரத்தில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்து விடுகிறது. இதில் முக்கியமான விஷயமே நண்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வருகிறார். சாதாரண குரு கிடையாது, உச்சம் பெற்ற குரு, வீரபாண்டிய குரு. ஒரு பத்திலே உச்சம் பெறும்போது பதவி நிச்சயம் பறிபோகும். இதுதான் இதுல இருக்க பிரச்சனையே, சிக்கலே இதுதான். நீங்க எந்த பதவியில் இருந்தாலும் சரி, நானே ஒரு ஜூனியர் இன்ஜினியராக சாதாரண கம்பெனியில் இருக்கேன் சார், அந்த பதவியை கூட பிடுங்கிடுவார். வேலை விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 2 வாரம் வரைக்கும் வேலைக்கு மிக ஆபத்தான நேரம். அந்த நேரத்தில் வேலையை மாறாதீங்க, பெரிய பெரிய டிசிஷன் எடுத்துடாதீங்க. என்ன ஆனாலும் சரி வேலையை விட்டு மட்டும் போயிடாதீங்க. வேலையை விட்டு போனீங்கன்னா வேலை திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த 3 யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான 3 யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி 12 வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் 100 மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் 2-3 யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. அந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான்.
சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களே பிறந்த துலராசி அன்பர்களே, துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை 9ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இந்த அதிசார பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வருகிறார். 10ஆம் இடத்தில் வருவது அவ்வளவு சிறப்பானது இல்லை என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். அதாவது 10ல குரு பதவியை கெடுக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த உச்சம் பெற்ற குருவாக இருப்பதனால் பதவியை கெடுக்காது, பதவியை மாற்றி கொடுக்கும். அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு பதவியை மாற்றி கொடுக்கும். மேலும் தமிழ் தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழில்துறையிலேயே ஒரு மாற்றம் செய்தால்தான் லாபம் கிடைக்கும் என்ற சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே மாற்றம் செய்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அமைகிறது. இந்த குருபான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஓரளவு நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவான் அதிசாரமாக 10ஆம் இடத்தில் இருந்தாலும் 9ஆம் இடத்தோட பலனையும் சேர்ந்துதான் கொடுப்பார். ஆக 9ஆம் இடம் குரு உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் கொடுக்குமோ அதை 10ஆம் இடத்திலிருந்து கொடுப்பார். ஆகவே நல்ல பாக்கியம் இருக்கிறது. குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட குரு பெயர்ச்சி ஆகிவிட்டதே, இந்த குருபலம் போய்விட்டதே என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 9ஆம் இடத்தில் இருந்தால் குரு இருந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுத்து நிச்சயமாக திருமணம் கைகூடும். உங்கள் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அவர்கள் நட்பு பாராட்டுவார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த குருவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். தொழில் ரீதியாக நிறைய போட்டிகள் இருக்கும். ஆனால் போட்டிகளே நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது தொழில்துறையிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று முழுமையாக எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் படிப்பு விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் உங்களை விட்டு பிரிந்திருப்பார்கள். பிரிந்திருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே செயல்படுவார்கள். 6ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பது லட்சுமிகரம் என்று கூறுவார்கள். ஆகவே பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அதை வைத்து தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யுங்கள். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஏற்கனவே 6ஆம் இடத்துல குரு சனி பகவானுக்கு இப்பொழுது குருடைய பார்வையும் சேர்ந்து கிடைக்கிறது. ஆக வெகு காலம் வராத பணமெல்லாம் இனிமேல் வரும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் இனிமேல் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.
அடுத்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேதுபான் இருப்பது உங்கள் வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி போன்றவருடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். ஐந்தாம் இடத்தில் ராகுவான் இருப்பது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்படுத்தும். இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசினால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆகவே குழந்தைகளை கண்டிப்பதை இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. அவர்களை கண்டித்தால் அவர்கள் தேவையற்ற முடிவுகளுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பது தொழில்துறையிலே லாபம் கிடைக்கும். ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் ஆரோக்கிய குறைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு பரீட்சை சமயத்தில் வெளியிடங்களில் சாப்பிடுவதை அனுமதிக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் கொடுக்கின்ற அந்த சாப்பாடுகளை மாத்திரம் அவர்கள் சாப்பிட வேண்டும். இல்லாவிட்டால் உங்கள் குழந்தைகளுக்கு வயிற்றில் உபாதைகள் வந்து அதன் மூலமாக பரீட்சையில மார்க்குகள் குறைவதற்காக தேர்வில் மார்க்குகள் குறைந்து சிரமப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருப்பதனால் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை விரைவில் தீர்ந்துவிடும். விட்டு கொடுத்து பேசினால் நிச்சயமாக அதற்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சயமாக வெற்றியை பெற்று விடுவீர்கள். ஆகவே நீங்கள் படித்த மாணவர்கள் இன்டர்வியூ வெற்றி கிடைத்து தொழில் வெற்றியும் கிடைப்பதற்கான பரிபூர்ண வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேதுபான் இருப்பது தாத்தா பாட்டி போன்றவர்களுடைய அனுகூலம் இருக்கிறது. மேலும் அவர்களுடைய சொத்துக்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் எதை பற்றி பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் இனிமேல் உங்களுக்கு வந்துவிடும். ஐந்தாம் இடத்துல ராகுவான் இருந்து ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே எட்டாம் இடத்தை சனி பார்வையிடுவதனால் தொழில்துறையில இருந்த போட்டியாளர்களுக்கு தோல்வி கிடைக்குமே தவிர உங்களுக்கு நிச்சய வெற்றி காத்திருக்கிறது. 12ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். உங்கள் கண்களிலோ அல்லது பற்களிலோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சீர் செய்வதற்கு இந்த 48 நாட்கள் நன்றாக இருக்கிறது. இந்த ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதமும் அதற்கான சீர் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே பற்களிலோ அல்லது கண்களோ நோய்கள் இருந்தால் அதை சீர் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே இளைய சகோதரனுக்கு இருந்த உடல் உபாதைகள் இனிமேல் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் ராகுபகவான் உங்கள் ராசியை பார்வையிடுவதனால் சரியான நேரத்தில் தூக்கம் வராது, வேலை மிக மிக அதிகமாக இருக்கும். மேலும் 10ஆம் இடத்தில் வருகின்ற குரு வயிறு உப்பிசம் காரணமாக வயிற்றில் உங்களுக்கு நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே காரமான பொருட்களையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய பொருட்களையும் சாப்பிடுவதை தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக இரவு நேரங்களில் அதிகமான சாப்பாட்டை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. துளாராசியிலே பிறந்தவர்கள் இதற்கெல்லாம் பரிகாரமாக ஒரு வியாழக்கிழமை என்று ஆலங்குடி சென்று குருபானை வணங்கிட்டு வரலாம். அல்லது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியையும் அங்கே இருக்கின்ற பெருமாளையும் வணங்கிவிட்டு வரலாம். பொதுவாக ஆலங்குடி செல்வது இந்த துளாராசியில பிறந்தவர்களுக்கு மிக மிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக தொழில்துறையில நல்ல வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரம் மாத்திரம் பத்தாது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த அதிசார பயிற்சியில் வருகின்ற எல்லா தீமைகளும் நீங்கி சகலத்திலும் இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் வெற்றியை அடைவது என்பது உறுதி. பொதுவாக குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பயிற்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பார். ஆனால் பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். மேலும் குரு பகவானுக்கு 4 ஸ்தலங்கள் மிக முக்கியமானவை. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோயில், கிருஷ்ண பகவானுடைய கோயில் குருவாயூரப்பன் கோயில். அடுத்தது படிப்புக்காக நல்லாக படிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடியில் இருக்கின்ற குருபகவான் கோயில். அடுத்து திருமணத்திற்காக நாம் செல்ல வேண்டிய குருபகவானுடைய கோயில் என்று பார்த்தால் தஞ்சாவூருக்கு அருகிலே திட்டை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே குருபகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அது திருமணத்திற்கான ஏற்பாட்டை தருகின்ற அந்த குருபகவான் கோயில். அடுத்து தொழில்துறையில வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஆக இந்த 4 கோயில்கள் உங்களுக்கு குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கிறது. மேலும் குரு பகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து குருவாக போற்றப்படுபவர் யார் என்றால் ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் எல்லாரும் இறந்திருந்தால் ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
thulam rasi. துலாம் ராசிக்கு வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு சனி பகவானோ யாருமே எதுவுமே பார்க்கல, தடங்கள் கிரகங்கள் எதுவுமே பார்க்கல. இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்ச நாளாவே ரொம்ப பிரச்சனைகள், நிறைய தடங்கள் நீங்க எதிர்பார்க்கலாம்.
எதிர்கொண்டிருப்பீங்க. என்ன விஷயம்னா, சூரியன் செவ்வாய் இருக்கு. சூரியன் செவ்வாய் இருந்தாலே நிறைய விஷயம் தடங்களாயிட்டே இருக்கும். நல்ல விஷயம்னா இனோவேஷன், புதுசாக எதனா நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? திங்க் மட்டுமே பண்ணிட்டு இருப்பீங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனால் எதுவுமே கை கூடி இருக்காது. ஓகே, சரி. இப்போ குரு பகவான் வராரு. இப்போ 62 நாளைக்கு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு மாறுறாரு. சரி, இப்போ இதனால இந்த 62 நாள் இந்த மேஜிக் டேஸ் வந்து எனக்கு எப்படி இது உபயோகப்பட போகுது அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கணும். ஓகே, உங்களுடைய விருச்சக ராசி 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறாரு. இப்போ உங்களுக்கு கையில பணம் தங்குறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ சூரியன் செவ்வாய் வந்து பிரிஞ்சு செவ்வாய் வந்து உங்களுடைய துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறாரு, சொந்த வீட்டுக்கு போறாரு. இப்ப செவ்வாய் பகவானா குரு பார்க்கறதுனால இது ரொம்ப மங்களகரமா மாறி உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் சம்பந்தமா நிறைய பணங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஏதாவது வாடகை கொடுத்து வாடகையெல்லாம் வராமல் இருந்ததுன்னா வர வாய்ப்பு இருக்கு. நீங்க மெடிக்கல் ரிலேட்டடா பிஸ்னஸஸ்லாம் எதனா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க பணம் விஷயத்துல எந்த தடங்கள் இருந்தாலும் அது எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு அது சுமூகமா வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்கு. இப்ப ரியல் எஸ்டேட் இப்படியே சொன்ன மாதிரியே இப்ப 4ஆம் வீடு, உங்க 4ஆம் வீடான மகரத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அது சனி பகவான் வீடு. சரி, இப்ப குரு பகவான் அதை 7ஆம் பார்வையா பார்க்கறதுனால நீங்க வந்து ரியல் எஸ்டேட் சம்பந்தமா எதுனா வாங்கணும்னா இப்ப வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல டைம். வீடு வாங்கணும், இல்லை நிலம், நகை நட்டு எதுனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணணும்னா உங்க கைக்குக்கும் இப்ப காசு வரும். காசு வர்றதை கரெக்டான நேரத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த 60 நாள் மேஜிக் பீரியட், அதான் ஃபர்ஸ்ட் 30 நாள் ரொம்ப நல்ல மேஜிக் பீரியட். நீங்க தாராளமா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. அது சனி வீடு இவ்வளவு நாள் தடங்கள் இருந்தது, ஆனா இப்ப குரு பகவான் பாக்குறதுனால அந்த தடங்கள்லாம் குறைச்சிடும். என்னன்னா நீங்க பண்ற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் அது வந்து ப்ராப்பரா டாக்குமெண்டேஷன் பண்ணுங்க. அந்த டாக்குமெண்டேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்ப அதுல இருந்து உங்களுடைய 6வது வீடான மீனத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. சரி, அங்க ஏற்கனவே சனி பகவான் அங்க போனதுனால நீங்க ஒரு 3-4 மாசமாவே நோய் நொடிகள் நிறைய பிரச்சனை வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கு நோய் நொடிகள் வர. இன்னொன்னு எதிரிகளும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த 3-4 மாசமாவே ரொம்ப டஃப்பா இருந்திருக்கும். கடன் தொல்லைகள் வர இருந்திருக்கும். இப்ப அது எல்லாமே குரு பகவான் பார்க்கறது இந்த வக்ரமா இருக்க சனி வந்து இப்ப குறைய ஆரம்பிச்சு. இப்ப எதிரிகள் தொல்லை, இந்த இப்ப யாராவது எதிரிகள் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இல்லை ஒரு சில பேர் உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது வந்து ரைட்டான பீரியட். இந்த 60 நாள் நீங்க எவ்வளவு அவாய்ட் பண்றீங்களோ நீங்க அவாய்ட் பண்ணிட்டு வரலாம். கடன்கள் அடைக்கணும் அப்படின்னாலும் இது ரொம்ப நல்லது டைம். நீங்க ஏதோ கோர்ட்டு கேஸ் இருக்கு, அந்த கேஸ் க்ளோஸ் பண்ணணும், ஒரு நல்ல வக்கீல் தேடிட்டு இருக்கேன், இதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம். உங்களுக்கு எதாவது நீண்ட நாள் எது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா ரைட்டான டாக்டரை பார்த்து உடம்பு சரி பண்ணிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டான டைம். சரி, இதே உங்களுடைய 10ஆம் வீட்லேயும் இப்போ குரு பகவான் இருக்காரு. அதனால உங்களுக்கு தொழில் ஸ்தானம், வேலையில இம்ப்ரூவ்மெண்ட், தொழில முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, இல்லை எனக்கு வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு மேனேஜர்ஸ் யாருன்னா சொன்னாலும் அதை டாக்குமெண்ட்டை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க, அடுத்த ப்ரொமோஷன் உனக்கு தான் கேட்டுட்டு சந்தோஷமா வர்றதை தாண்டி இந்த மாரி பேசும், இது நடக்குது, I am waiting for this, அதுக்கான என்னென்ன டாக்குமெண்டேஷன்லாம் நீங்கள் ரெடி பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் துலாம் ராசின்றது ரொம்ப நேர்மையானவங்க. சரிங்களா? எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஒரு அந்த அன்பயாஸ் நடு நிலைமை அதை கொண்டிருக்கிறவங்க, நீங்கள் மேனேஜரை பேசிட்டு அதை ப்ராப்பர் டாக்குமெண்டேஷனாக வந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் நீங்கள் வளர்றதுக்கு வந்து அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நான் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது அப்படின்னா லக்ஷ்மி தாயார். லக்ஷ்மி தாயாரை வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. காற்று ராசி, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு லக்ஷ்மி தாயார் இடத்துல போயிட்டு நீங்கள் போயிட்டு அந்த தூபம் போடுறதுக்கு, சாம்பிராணி போடுறதுக்கு என்னென்ன வாங்கி தர முடியுமோ வாங்கி தரலாம். நீங்கள் கோவில்களை லவுட் ஸ்பீக்கர்களுக்கு நீங்கள் என்ன தானம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். இது உங்களுக்கு வாழ்க்கையில உயர்த்த ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் இந்த குரு, நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இது ஒன்று என்ன தான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படி தான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்டப்பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த 62 நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த 62 நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தருது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க.
இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த உங்களோட 7ஆம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கைகூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய 10ஆம் வீடு, 6ஆம் வீடு, 10ஆம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே 100% ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ 6ஆம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம். ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு ஒன்றும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.